Tamil Nadu முழுவதும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணி 40 இடங்களிலும் பாண்டிச்சேரி உட்பட வெற்றி பெற இருக்கிறோம். அத்தகைய ஒரு மகத்தான வெற்றியை தமிழ்நாடு மக்கள் திமுக கூட்டணிக்கு வழங்கியிருக்கிறார்கள்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
பெரியார் வந்து என்ன சார் பண்ணாரு? நீங்க என்ன சார் சொல்றீங்க? இது பெரியார் மண், இங்க ஆரியம் வளராது, சனாதனம் வளராது, பாஜக வளராது. என்ன சார் நீங்க சொல்றீங்க? இவ்வளவு திருநெல்வேலி வரைக்கும் வளர்ந்து கிடக்கு.
கோயம்புத்தூரில் அண்ணாமலை பின்னடைவு.
சப்பாரி போட மாட்டேன்.
நான் சவால் விடுகின்றேன். எதிர்கட்சி நண்பர்கள் 33 மாதமாக சம்பாதிச்ச ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணத்தை வந்து கொட்டுங்க, எல்லாத்தையும் இறக்குங்க, எல்லா அமைச்சர்களையும் கொண்டு வந்து கேம்ப் போடுங்க, முதலமைச்சரை வந்து தங்க வைங்க. ஆனால் கோயம்புத்தூர் மக்கள் இந்த முறை தமிழக அரசியலினுடைய மாற்றத்தை ஜூன் 4ஆம் தேதி கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியிலிருந்து அதை ஆரம்பிப்பார்கள். அதற்கு நீங்களும் நானும் சாட்சியாக இருப்பேன்.
உங்களுக்கு மட்டும்தான் வெற்றி கொண்டான்னு தீப்பொறி யாரு முகம் இருக்கான்னு நினைக்காதீங்க. bjpக்கு ஒரு மணிகண்டன் வந்துட்டேன்டா, விட மாட்டேன், விட மாட்டேன்.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்க. ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுக்கு வீதி.
விட மாட்டேன், விட மாட்டேன். எரியுதுடா உடம்பு, உடம்பு எரியுது. போட்ட எவனுக்காவது மாத்தி போட்டீங்க சூசைட் பண்ணிப்பேன்.
உன்னெல்லாம் யாரா வாழ சொன்னா? போ, போய் கடல்ல விழுந்த சாவு.
2024 பாராளுமன்ற தேர்தல் நீங்க பாருங்க, எனக்கு எழுச்சி தெரியுது. கிரவுண்ட்ல I'm reading the pulse. மக்கள் எந்த பக்கம் சாயறாங்கன்னு தெரியுது. சில இடத்துல குறி வச்சா அது தப்பாது.
ஐயா, இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க குறிச்சு வச்சுக்கங்க. தேர்தல் முடிந்த பிறகு என்னை கேளுங்க. நானும் எங்கே போக போவது கிடையாது, நீங்களும் எங்கே போக போவது கிடையாது. தேர்தல் முடிந்த பிறகு வாக்கு பெட்டி எண்ணும் பொழுது நான் சொல்லுகின்றேன், தென் தமிழகத்துல ஒரு திராவிட கட்சியினுடைய எம்பி இருக்க மாட்டார்.
ஆண்டனி அறிவு கெட்ட கட்ட, ஆலமரத்து பட்ட, வெக்கங்கெட்ட கட்ட, வேப்ப மரத்து பட்ட.
அண்ணாமலை.
எழுதி கொடுக்கறேன், கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கும். எழுதி வச்சு எழுதி கொடுத்துட்டு போறேன்.
ஒண்ணு இந்த பக்கம் அடிக்க, அப்பதான் பேலன்சிங்கா இருக்கும்.
பாரதிய ஜனதா கட்சி ஒரு சரித்திர வெற்றி. கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், கொங்கு பகுதி எல்லாம் முழுசா மாறிடுச்சு. கட்சிகள்லாம் கலந்த காலத்துல உட்கார்ந்து பேசிட்டு இருக்கலாம். இதெல்லாம் பொய் பேச்சு.
வா உட்காரு.
எங்க?
வா உட்காரு.
I would say it was historic. The vote share, we will comfortably cross 25% comfortably.
25?
Yes.
5 times?
Yes, madam.
500% growth.
Yes, madam. We'll comfortably cross.
Can I challenge you on that?
I am putting it in record. I am talking to you in the media, madam, where the record is happening. I am not going to go anywhere. I am just a phone call away. You will call me on the day of counting day. You will ask me, because I am also putting my political credibility on the...
அம்மா. இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே? சரி நான் போறேன்டா, இருந்தா துப்பிக்கிட்டே இருப்பேன்.
We are hoping Coimbatore, we have fought very hard. Kanyakumari, many parts of Tamil Nadu we have fought very, very hard. South Tamil Nadu, western part, Chennai. In fact, a sitting governor, she chose to resign. Her heart was in politics. She came to Chennai to contest. So this point of time in Tamil Nadu, for your kind information also, sir, in Perambalur, the sitting MP who won in DMK symbol, he contested in BJP symbol this time. So good leaders contested. So we are extremely confident June 4th will be kind to BJP and NDA in Tamil Nadu.
நீங்க என்ன சார் சொன்னீங்க? நான் நெருப்புடா. இனிமே நீ ரெடிமேடு அடுப்புடா. தகுதிக்கு மீறி பேசாத.
60% votes polled will go to BJP. I am saying this again and again. I read the ground well. I am in the ground and people are very clear, sir. And Coimbatore is one kind of city where you can't just buy people with money. And second, Coimbatore city is a self-made, it's a self-respecting city. And likewise, many cities in Tamil Nadu.
ஏன் கத்துற? நீயே காட்டி கொடுத்து ஊரை கூட்டிடுவ போல இருக்கு.
And this time BJP NDA will be sending. The BJP will get in Tamil Nadu with respect to seats. Ask me, sir, I believe we should be somewhere. Just be noiseless, madam, but I'm very confident that this time. தமிழ்நாட்டை பொறுத்தவரை 40க்கு 40.
டேய், பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலையை உள்ள விடுறான். ஐயோ, டேய், அண்ணே, ஓட மாட்டா, புடா. என்ன பேட்டி விட்டு டேய், இன்னைக்கு காலையில விட்டு.
வணக்கம் மாப்பிள்ள, தேனியிலிருந்து மாப்பிள்ள கமாண்ட்ல ஏற்றிருக்காப்புல. தேனி தொகுதியில யாரு வெற்றி பெறுவா, எந்த கட்சிக்காரங்க அப்படின்னாங்க. ஐயா, எல்லா கட்சிக்காரங்களுக்கும் சொல்லிக்கிறேன், டிடி தினகரன் என்ன வெற்றி பெறுவார் ஐயா. இது உறுதியா என்னால் அடிச்சு சொல்ல முடியும். பந்தயம் வேணும்னா கட்டிக்கிறேன், நான் ஒரு பக்கம் மீசி எடுத்துக்கிறேன்.
சரி, இப்ப அந்த 5 மாநிலங்கள்ல படுதோல்விங்கிறத பாஜக ஒத்துக்க ஒத்துக்காது.
படுதோல்வி இல்லையேப்பா, பக்கத்து தோல்வி தானே, பக்கத்தில் வந்து தோல்வி தானே.
கீழே விழுந்து மீசையில மண் விட்டாத மாதிரி பேசுறா பாரு, மிதிச்சனா அப்படியே முகம்.
டேய் கட்டி கற்பூரம் மூக்கா, போட்டோ கிடைக்கல, சொத்துல பங்கும் இல்ல, கூட வந்தவனே காணோம். இத பத்தின கவலை கொஞ்சமாவது இருக்காடா உனக்கு?
எப்பவுமே மோடி வந்து ஸ்பீச் ஆரம்பிக்கும் போது பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பா. அப்படி இப்போ அயோத்தியால தோத்துட்டாங்க, யூபியில் உளுந்தது அடி, தர்மடி.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
கோபத்தை மோடி யார் மேல காட்டுறாரு? இப்ப பேசிட்டு இருக்கா மனுஷன், இப்ப பேசிட்டு இருக்காரு, ஸ்பீச் கொடுக்குறாரு. bjp நிறைய ஒர்க்கர்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க அங்க, அவங்க டெல்லி ஆபீஸ்ல இருக்கும்னு நினைக்கிறேன். பாரத் மாதா கி ஜெயங்கிறாரு. Correct, okay.
Bharat மாதா கி, பாரத் மாதா கி.
இப்போ ஜெய் ஜெகநாத் ஒரிசால ஜெயிச்சிட்டாருல, கட்சி மாறிட்டாரு, கடவுளை தூக்கி எறிஞ்சிட்டாரு வெளியே.
ஜெய் ஜெகநாத், ஜெய் ஜெகநாத்.
பின்றியடா, எம்ஜிஆர் பார்த்திருக்கேன், சிவாஜியை பார்த்திருக்கேன், ரஜினியை பார்த்திருக்கேன், கமலை பார்த்திருக்கேன், உன்ன மாதிரி ஒரு நடிகனை பார்த்ததே இல்லடா.
கீழ இருந்து கூட்டம் கத்துது, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் கீழே கத்துறான். இந்த மனுஷன் அப்படியே பாக்குறான் அப்படி.
ஹலோ, என்ன கலாய்க்கிறீங்களா?
உன் மூஞ்சியெல்லாம் நாங்க கலாச்சிட்டாலும் வாயில நல்லா வருது பாரு. போடி.
டேய் டேய், கடவுளை கூட விடுறது இல்லடா சாமி, இவ்வளவு வன்மமா? அயோத்தியால தோத்ததுக்கு இவ்வளவு வன்மத்தை காமிச்சிட்டு இருக்க மோடி நீ.
வெளியெல்லாம் கேக்குதா?
அவருக்கே கேட்டிருக்கும்.
சரி, இது என்டிஏ கவர்மெண்ட் தான் ஃபார்ம் பண்றீங்க. உங்களுக்கு கிடைச்சது 236 சீட்டு bjpக்கு, மெஜாரிட்டி 272. இப்ப மீதி இருக்கிற சீட்ஸ் எல்லாம் பார்ட்னர்ஸ் கொடுக்கணும். நீ மாட்டுக்கு தனியா ஸ்டேஜ்ல ஏறிவிட்டு பேசிட்டு இருக்க மோடி, அது எப்படி புரியல? அப்ப நிதிஷ்குமார் நாயுடு எல்லாம் அவ்வளவுதானா? பழசு மாதிரி மோடி தானா?
நான் போய் படுக்கிறேன்.
இங்கே படு.
இவ்வளவு கேவலமான விஷயத்தை எவனாவது வெளியே சொல்லுவானாயா?
அதை சொல்லிடுவேன்னு பயந்தாப்பா அவன் இங்க படுக்க சொல்றேன்.
சரிடா.
ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு கோழிக்குட்டி வந்ததுன்னு
மகனே அங்குசாமி, நீ மகராசனா இருக்கணும்ப்பா, நீ மகராசனா இருக்கணும்.
சூதுல அருமனே நாட்டை விட்டுட்டு போயிருக்கா, என்னமோ எதுக்கு போய் முறைக்கிற? வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு ஜகஜம்.
டேய்
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.